Vasanth T V ரசிகர்களே வணக்கம். இது உங்களுடைய Cine Booth. இன்னைக்கும் சினிமாவில் நடக்கிற விஷயங்கள் தான் பேச போறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்டே பார்த்தோம்னா விஜயகாந்த் அப்படின்னு சொல்லும் போது அவர் பவர்ஃபுல்லான நடிகர் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? அவருடைய மகன் சண்முக பாண்டியன் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இப்போ படை வீரன் அப்படின்ற திரைப்படமும் உருவாகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் சண்முக பாண்டியனுக்கு அப்படின்ற மாதிரி முன் வந்து சொன்னாங்க. அந்த வரிசையில் விஷால், ராகவா லாரன்ஸ், ஏன் அடுத்த படத்தில் ராகவா லாரன்ஸ் ஒரு முக்கியமான ரோல் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரியான அப்டேட் வரைக்கும் வந்துருச்சு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அடுத்தபடியா என்ன இயக்குனரோட அவர் இணைய போறாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக ஒரு நல்ல இயக்குனர், அதாவது கம்மி பட்ஜெட்ல ஃபேமிலி ஓரியன்டான சப்ஜெக்டா எடுத்து அண்ட் நிறைய காமெடியை கொடுத்து ஹிட் கொடுக்கணும் அப்படின்னா அப்படி நிறைய இயக்குனர்கள் இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து பணியாற்றினாலே போதும், ஈஸியா நம்மளால மேல வந்துட முடியும் அப்படின்ற வரிசையில வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், எம்ஜிஆர் மகன் இந்த மாதிரியான திரைப்படங்கள் எல்லாத்தையுமே டைரக்ட் பண்ண பொன்ராம் இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்து அடுத்த திரைப்படம் இயக்க போறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட் நமக்கு வந்துருச்சு. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பார்ட் டூ இயக்க போறாரு அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லும் போதே எல்லாருக்குமே ஆஹா இன்னொரு காமெடி கலக்கல் உருவாகுதுப்பா அப்படின்னு பார்த்தா சிவகார்த்திகேயனும் சூரியன் டெஃபினட்டா இதுல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு பக்கம் ஹீரோ ஆயிட்டாரு, இவர் ஒரு பக்கம் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஹீரோ அப்படின்னு சொல்லி மாசா சுத்திட்டு இருக்காரு. ஸோ அதனால கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருமே ஜாயின் பண்ண வைக்கிறது கஷ்டம். அதுக்கு பதிலா ஆல்ரெடி kavin அப்படின்ற ஒரு நடிகர் இப்ப பயங்கர எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டு இருக்காருப்பா. சில்லுனு ஒரு காதல் பார்ட் டூல கூட kavin தானே நடிக்கிறதா இருக்கு. அவரே பேசாம வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பார்ட் டூலையும் ஹீரோவா போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் அவரும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாரு. ஆனால் இந்த படத்தை எல்லாத்துக்கும் அப்புறமா சண்முக பாண்டியனோட அவர் இணைய போறாரு பொன்ராம் அப்படின்ற ஒரு அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கதை எப்படி இருக்க போகுது அப்படின்னு நல்லா தெரியாது. டெஃபினட்டா சண்முக பாண்டியன் அப்படின்னு சொன்னாலே ஒரு கிராமத்து சாயல் இருக்கக்கூடிய காமெடி படமா இது இருக்கும் அப்படின்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு படமும் உருவாகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பொன்ராம் பிஸியா இருக்காரு. ஆல்மோஸ்ட் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதை கை வைக்கிறாரா இல்ல அதை முடிச்சுட்டு இதுல கை வைக்கிறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சமந்தாக்கும் நாக சைதன்யாக்கும் டிவோர்ஸ் ஆன விஷயம் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, என்னதான் இருக்கும் என்னதான் இருக்கும். ஆனா இடையில என்ன சொன்னாங்கன்னா சோபிதா ஆக்ட்ரஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் வந்து நாக சைதன்யாவுக்கு ஒரு காதல், அதனாலதான் வந்து இது காரணம் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஏப்பா எது உண்மைனே தெரியல, ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசுறீங்களேப்பா அப்படின்னு கேட்டா திடீர்னு ஒரு போட்டோ வெளியே வந்துருச்சு. அந்த போட்டோல பார்த்தா நாக சைத்தன்யாவும் சோபிதாவும் டூர் போயிருக்காங்க. இந்த போட்டோ ஐரோப்பாவில் எடுத்திருக்கிறதாவும், இது மட்டும் கிடையாது அவங்க நிறைய இடத்துக்கு ஒன்னா தாங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. அடிக்கடி ஏதோ ஒரு போட்டோ இப்படி சிக்கிருது, ஆ நம்ம ஆட்கள் தான் அங்க இருக்காங்களே, எல்லாம் ஸ்பை மாதிரி வேலை பார்க்கறாங்க, பட்டு பட்டுன்னு போட்டோ எடுத்து போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு போட்டோவா ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. எப்ப அவங்க அடுத்த படத்துக்கு ஏதாவது ஷூட்டிங்காக போயிருக்கலாம்ல, ஏங்க ஷூட்டிங்னா ரெண்டு பேர் மட்டுமா போவாங்க, இப்படிதாங்க எல்லா இடத்துக்கும் போய்கிட்டு இருக்காங்க. மேபி இதுதாங்க ஒரு பெரிய ரீசனா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எப்பா சமந்தா அப்படின்னு சொல்லும் போது அவங்கள விட யாருப்பா அழகு அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சமந்தா விட சோபிதா மேல ஒரு காதல் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசுறாங்க. பட் எது உண்மை அப்படின்றது தெரியல. இப்படி போட்டோ மட்டுமே வச்சுக்கிட்டு நம்மளால இதை டிட்டர்மைன் பண்ணிட முடியாது. ரீசன் வேற ஏதாவது கூட இருக்கலாம், அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ராஷிகண்ணா எங்கப்பா காணோம் அப்படின்னு தேடிட்டு இருந்தது போய் இப்ப ராஷிகண்ணா எங்க எங்கன்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அரண்மனை ஃபோர் அந்த அளவுக்கு ஹிட், கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் வசூல், நூறு கோடி வரைக்கும் மேல தாண்டிடுச்சு அப்படின்னாலே அது பல கோடி தானே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ராஷி கண்ணா எங்க எங்கன்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்க தாங்க அடுத்த படத்துல ஹீரோயின், இல்லைன்னா அவங்கள வச்சு ஒரு படம் பண்றோம் அப்படின்ற மாதிரி உள்ள இறங்கிட்டாங்களாம். இந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா இப்படி பட வாய்ப்பெல்லாம் வந்துட்டு இருக்கிறதுக்கு அப்புறமா திடீர்னு ராஷி கண்ணாவே ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஹீரோயினை மையமா வச்சு எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே டெஃபினட்டாக ஒரு பிளாஸ்டிங் கிட்ட தான். ஒரு சில படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கலாம், அது அந்த இயக்குனர் அந்த க்ரூ அது உங்க கூட ஒரு ரீசனாக இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு பெண்ணை நம்பி பணம் போட்டு அவங்க மூலியமாகவும் நம்மளால ரசிகர்களை சம்பாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் அப்படின்னா சுந்தர்சி சார் தாங்க. எல்லாருமே சுந்தர்சி சார் மாதிரி மாறிட்டாங்கன்னா தமிழ் சினிமா எங்கேயோ போயிடும் அப்படிங்கிற மாதிரி ராஷி கண்ணா சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா இதுல தமன்னா, ராஷி கண்ணா இவங்களாம் தானே ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணியிருந்தாங்க. அண்ட் பொதுவாகவே அரண்மனை அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் கிளுகிளுப்பு இருக்கும், கொஞ்சம் கொடூரமான ஹாரர் எஃபெக்டும் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தாதானே அரண்மனை. அப்படி இருக்கும்போது அரண்மனை ஃபோர் இப்படி ஒரு பிளாஸ்டிங் ஹிட்டு, அடுத்தது அரண்மனை ஃபைவ்க்கும் ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இனி அடுத்ததுல யார் நடிக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா நடிச்சாலும் அதுல ஒரு மூணு ஹீரோயின் இருப்பாங்க, மூணு ஹீரோயின்ல ஒரு ஹீரோயின் பேயா இருப்பாங்க. இப்படி அழகான பேயெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு சுந்தர்சி, thanks அப்படின்ற மாதிரி ரசிகர்களும் சொல்றாங்க. ராஷி கண்ணா ஒரு பக்கம் சரி, அவங்களாவது இப்பதான் ரீசெண்டாக படம் பண்ணாங்க. ஆனா பூமிகான்னு ஒரு ஆக்ட்ரஸ் இருந்தாங்களே, அவங்களும் உங்களுக்கு தெரியுமா? சிலுன்னு ஒரு காதல் பண்ணாங்க, பத்ரி பண்ணாங்க, அதுக்கப்புறமா அவங்க எங்க போனாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்பப்ப ஹிந்தி படத்துல நடிச்சாங்க, அதுவும் பெரிய ஹிட்டெல்லாம் கிடையாது. ஆனா இப்போ பேக் டு the form அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த படம் பூமிகா கொடுத்துக்கிட்டே இருக்காங்களாம். ஹிந்தில கொஞ்சம் படம் பண்றாங்க, அண்ட் அதே மாதிரி தமிழ்லையும் ரெண்டு மூணு படங்கள் பண்றாங்க. இதை தாண்டி அடுத்ததா மா நாங்க தெலுங்குக்கு போறோம், மலையாளத்துக்கு போறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பட வாய்ப்பெல்லாம் கையில வச்சிருக்காங்களாம். ஸோ அவங்க ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இவ்வளோ நாளாக நான் கொஞ்சம் ரெஸ்ட்ல தாங்க இருந்தேன், இவ்வளோ நாளாக நான் எனர்ஜி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு இப்போ உள்ள இறங்கியிருக்கேன் பாருங்க, அடுத்தடுத்ததாக பிளாஸ்டிங்காக இருக்க போது அப்படின்ற விஷயத்த பூமிகா சொல்லியிருக்காங்க. பூமிகாவை ஸ்க்ரீன்ல பார்க்க கொஞ்சம் கூட வயசான மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரி பத்து ரசிகர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. எந்த படமா இருந்தாலும் சரி யோகி பாபு தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க ப்ரொடியூசர்ஸும் டேரக்டர்ஸும். ஸோ அவங்களுடைய கால்ஷீட்டுக்காக வெயிட் பண்ணி நிறைய படம் டிராப் ஆச்சு, எடுக்க முடியாம போச்சு. சரி அதுக்கு பதிலாக வேற யாராவது போடலாமே, இல்லப்பா நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுமே, அதுக்கு அவங்க தானே வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி யோகி பாபு என்ன சும்மாவா, முன்னாடி ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பார்ல, இப்போ அதெல்லாம் கிடையாது, ஒன்லி டே கால் ஷீட் தான். ஒரு நாளைக்கு நீங்க பன்னெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. சரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் பேசி ஐயா கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொன்னா சரி ஒரு டென் லேக்ஸ் அதுக்கு மேல குறைக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாராம். ஒரு நாளைக்கு பன்னெண்டு லட்சம் பத்து லட்சம் இதை தாண்டி நாங்க வாங்குறதும் கிடையாது, இதை நாங்க குறைக்கிறதும் கிடையாது, நீங்க அதிகமாக வேணா கொடுங்க நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாதா இப்போ திரையுலக வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. ஆக்சுவலாவே என்ன காமெடியனுக்கு பஞ்சமா, நிறைய காமெடியன்கள் இருக்காங்க. பட் இருந்தாலும் யோகி பாபுடைய பொட்டென்ஷியல் எல்லாருக்கும் தேவைப்படுதா என்னமோ தெரியல, தொடர்ச்சியா அவரே வந்து எல்லாரும் அணுகிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய காமெடி நடிகர்கள்லாம் இருக்காங்க, நீங்க அவங்களெல்லாம் கூட கேட்கலாமே அப்படின்ற மாதிரி காமெடி நடிகர்கள் ஒரு சில பஞ்ச் ஆஃப் பீப்புள் எல்லாமே இப்போ அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் பர் டேக்கு எங்களால் பத்து லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபா கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ப்ரொடியூசர்ஸ் வேற வழி இல்லாம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு வேற நடிகர்களை உள்ள போடுறதாவும் தகவல் வந்திருக்கு. பட் இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர்ல மண்டேரா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள்லாம் கேட்டு வந்துட்டு இருக்காங்களாம். இன்னைக்கு நம்முடைய சினிபூத்துல சினிமா பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.